அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரியங்கா. நான் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். என் கணவர் பெயர் பாக்கியநாதன். எனக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை இருக்குது. அவங்க பேர் நன்முகை. என் அப்பா பெயர் ராமச்சந்திரன். என் அம்மா பெயர் தமிழ்ச்செல்வி. நாங்கள் வந்து பெங்களூரில் இருக்கோம். இப்போ வந்து நம்ம எடு பேச போகிறது என்னன்னு பார்த்தோம்னா, கல்லை பெண்ணாக்கிய திருவடியின் பெருமைகள் பெருமை அந்த தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அந்த அமுதர்கள் அமுதர்களும் தேவர்களும் வந்து பாற்கடலை வந்து கடைஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ கடையும் போது வந்து பல பொருட்கள் வந்து உள்ளேருந்து வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து அசுரர்களும் தேவர்களும் வந்து கடைஞ்சிட்டு இருந்தாங்க பாற்கடலை. அதில் வந்து பூக்கள், வெள்ளை குதிரை, பலவிதமான அதிசயமான பொருட்கள்லாம் வெளியே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு பொருள் தான் ரொம்ப நட்சத்திரம் மாதிரி மின்னுச்சு. பல நிலவுக்கு நடுவில் இருந்தாலும் மின்னுச்சு. அது யாருன்னு பார்த்தா தான் ஒரு பெண்ணின் உருவம். அது பார்த்தா அவர் அவர் அவர்கள் பெ அவர் பெயர் தான் அகலிகை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் அவங்க வர்றாங்க. நம்ம கதையோட தலைப்புக்கு நம்ம வர்றோம். அகலிகை அவங்க வெளியே வர்றாங்க. அப்போ வந்து இந்திரனுக்கு அவரை பார்த்த உடனே ரொம்ப பெ ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அவங்கள எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற பேரானந்தம் வந்து அவருக்கு வந்துட்டே இருந்திருக்கு. கௌதம முனிவரும் அங்கே இருந்திருக்காரு. அவருக்கும் வந்து அகலிகை வந்து அடையணும்னு சொல்லி அவருக்கும் மனசுக்குள்ளே எண்ணம் இருந்திருக்கு. இதை வந்து பிரம்மா கிட்ட வந்து முற்றுகையிட்டிருக்காங்க. பிரம்மா அப்போ என்ன சொன்னாருன்னா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு போட்டி வைக்கிறேன். நீங்கள் வந்து அகலிகை விரும்புறது வந்து நல்லதா, அது எல்லாத்துக்கும் வர்றதா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு போட்டி வைக்கிறேன். அதில் நீங்கள் வெற்றி பெறவங்களுக்கு அகலியை மனம் முடித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருபுறமும் உள்ள கன்றை வந்து யார் பார்த்துட்டு வந்து அதனை மும்முறை சுற்றி வந்து என்கிட்ட வந்து தகுந்த சாட்சியுடன் வந்து என்கிட்ட சொல்கிறீங்களோ அவங்களுக்கு நான் அகலியை மனம் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு பிரம்மன். உடனே இந்திரன், ஆ அகலிகை எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேட ஆரம்பிச்சிட்டாரு. கௌதம முனிவர் பார்த்தோம்னா ஒரே யோசனையிலே உட்கார்ந்தாரு. எப்படி இருபுறமும் உள்ள கன்றை நாம் தேடுவது, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் அமர்ந்துடுறாங்க. இந்திரன் என்ன பண்ணாரு, சரி நான் மூ உலகையுமே போய் தேடிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்திரன் சொன்னப்போ சொன்ன உடனே கிளம்பிட்டாரு. கௌதம முனிவர் தியானத்தில் அமர்ந்துறாரு. அப்போ அங்கேருந்து ஒருத்தர் நாரத முனிவர் வர்றாரு. அவர் கௌதம முனி பார்த்து, என்ன இப்படி யோசனையில் இருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே கௌதம முனிவர் சொல்கிறாரு, நான் இந்த மாதிரி அகலியை ஆசைப்பட்டேன், பிரம்மன் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, எனக்கு வந்து ஒரே யோசனையாக இருக்குது, அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. நாரதர் வந்து உடனே நீங்கள் வாங்க, என் கூட கோசோலைக்கு வாங்க கோசாலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு.
அங்கே போயும் அவர் வந்து கௌதமுடி வந்து ரொம்ப யோசனையிலே இருக்கார். அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் சுற்றி தேடுறாங்க. நிறைய இடம் பார்த்துட்டு கிடைக்கல நாரதருக்கு. அப்போ நாரதர் வந்து ஒரு இடத்த கை காமிக்கிறாங்க. அங்கே என்னன்னு பார்க்கும்போது இரு தலையுள்ள கன்று வந்து அவர்கள் கண்ணில் தென்படுது. அது எப்படின்னா, நான் எப்போதும் போல கன்றும் அது பின்னாடி உள்ள கன்று குட்டி ஈண்டு எடுக்கிற காட்சி அதை காட்டுறாரு நாரதர். அதை பார்த்தோன்னே கௌதம முனிவருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்போதான் நாரதர் சொல்கிறாரு, பிரம்மன் சொன்ன வாக்கு வந்து எப்போவுமே தவறாது, அவர் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லுவார், அவருடைய வாக்கில் பிழை இருக்காது அப்படின்னு சொன்னோன்னே அதை மும்முறை வலம் வந்துட்டு நேராக யார்கிட்ட போகிறாங்க, பிரம்மன் கிட்ட போகிறாங்க. அப்போ பிரம்மன் வந்து தகுந்த சாட்சியோட சொல்ல சொன்னார்ல, நாரதரை சொல்லிட்டு நான் பார்த்துட்டேன் கும்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அகலிகையை மனம் முடிச்சு வச்சிட்றாங்க. அப்போ இந்திரன் வந்தோடனே இந்த இதை கேட்டோன்னே ரொம்ப வருத்தமாயிடுறாரு. இருவருக்குமே மு முன்னாடி இருந்தே ஒரு கலை, ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வந்து தோத்துறக்கூடாது அப்படிங்கிற நினைவு வந்து ரெண்டு பேர்த்துக்குமே இருந்துகிட்டே இருந்துச்சு. இவங்க வந்து அவங்கக்கிட்டையும் அவர் இவர்கிட்ட ரெண்டு பேருமே தோத்துறக்கூடாது, ஜெயிச்சிடணும், அவர்கிட்ட நம்ம தோத்துறக்கூடாது, இந்திரன்கிட்ட தோத்துறக்கூடாது, கௌதம முனிவர்கிட்ட தோத்துறக்கூடாது அப்படின்னே நினச்சிட்டு இருந்தாங்க. இந்திரனுக்கு வந்து கடும் கோபமாயிடுச்சு. எப்படியாவது நான் அகலியை அடைந்தே தீருவேன் என்ற எண்ணத்துடன் அங்கேருந்து வெளியேறிடுறாங்க. அப்புறம் இதில் என்ன ஒரு திருப்பம்னு பார்த்தோம்னா, பிரம்மரு பிரம்மரும் கேட்கல, இந்திரனும் கேட்கல, கௌதம முனிவர், நாரதர் யாருமே அகலிய முடிவை வந்து உன் விருப்பம் என்னன்னு சொல்லி வந்து இங்கே யாருமே கேட்கல. என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. அப்புறம் சொன்ன பிரம்மன் சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு கௌதம முனிவர் கூட்டிகிட்டு போயிடுறாரு. அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நாள் ரொம்ப காலமாகவே நல்லா நிம்மதியாக மகிழ்ச்சியாக ஒரு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. கணவருக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள் எல்லாமே அகலிகை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. திடீர் இப்பொழுது தான் அகலியோட வாழ்க்கையில் வந்து திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா இந்திரன் வர்றாரு. இந்திரன் வர நேரம் ஆயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா கௌதம முனிவர் வந்து எப்பயும் போல் காலையில் வந்து உறங்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்திரன் வந்து சந்திரன் கிட்ட ஒரு உதவி கேட்குறார். நீ வந்து கோழி மாதிரி கூவி விடிய செய்கிற மாதிரி பண்ணணும், அப்போது கௌதம முனிவர் வந்து வெளியே போகும்போது நான் அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி கோழி கூவுற மாதிரி கூவுனோடனே கௌதம முனிவர் சரி விடிஞ்சிருச்சு தான் போல அப்படின்னு நினச்சிட்டு தன் தன்னோட கமண்டலத்தை எடுத்துட்டு கங்கை கரைக்கு கிளம்பிடுறாரு.
கிளம்புன உடனே இந்த பக்கம் இருந்து யார் வர்றாங்க? இந்திரன் வந்துடுறாரு. இந்திரன் வந்து கதவை தட்டுறார். அகலி வந்து இருட்டில் இருட்டில் அப்போது வந்து விடியற் காலைனால இருட்டில் இருந்திருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னு சரியாக க அவங்களுக்கு புரியலை. ஆனால் யாரோ வந்திருக்காங்கன்னு தெரியுது. இவர் எப்படி போயிருக்காரு? கௌதம முனிவர் வேடத்தில் வந்து உள்ளே போயிட்டாரு. அகலிகைக்கு வந்து இருட்டாக இருக்கனால சரியாக தெரியாமல் வந்து கதவை திறந்துடுறாங்க. இப்போ அவரும் உள்ளே போயிடுறாரு. கௌதம் கிளம்புன உடனே இந்த பக்கம் இருந்து யார் வர்றாங்க? இந்திரன் வந்துடுறாரு. இந்திரன் வந்து கதவை தட்டுறார். அகலி வந்து இருட்டில் இருட்டில் அப்போது வந்து விடியற் காலைனால இருட்டில் இருந்திருக்கு. அப்போ என்ன நடக்குதுன்னு சரியாக க அவங்களுக்கு புரியலை. ஆனால் யாரோ வந்திருக்காங்கன்னு தெரியுது. இவர் எப்படி போயிருக்காரு? கௌதம முனிவர் வேடத்தில் வந்து உள்ளே போயிட்டாரு. அகலிகைக்கு வந்து இருட்டாக இருக்கனால சரியாக தெரியாமல் வந்து கதவை திறந்துடுறாங்க. இப்போ அவரும் உள்ளே போயிடுறாரு. கௌதம முனிவர் அங்கே இருட்டில் போயிட்டு என்னமோ இங்கே தவறு நடந்து இருக்கிறது அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. இன்னும் இருட்டாகவே இருக்குது, ஆனால் கோழி கூவி இருக்கு, இங்கே ஏதோ தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டிற்கு வந்துடுறாரு. அப்பொழுது பார்த்தோம்னா இந்திரனும் அகலிகையும் இருந்ததை பார்த்தோன்னே கோபமாயிட்டாரு. அகலிகைக்கு ஒன்றும் சற்றும் ஒன்றுமே விளங்கலை. என்னன்னு பார்த்தோம்னா ஆஹ் கௌதம முனிவர் மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க, இந்திரனும் இருக்காரு, கௌதம. இதில் தன்னோட கணவர் யாருன்னு சொல்லி வந்து அவளுக்கு தெரியலை. இவர் வந்த உடனே இந்திரன் வந்து பூனை மாதிரி கூரையில பாஞ்சு ஊண்டி மறைஞ்சிடறாரு, ஓடி போயிடுறாரு. அப்போ கௌதம முனிவருக்கு வந்து ரொம்ப கோபமாயிருச்சு. அப்போ என்ன பண்றாரு, உனக்கு தன் கணவருக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் தெரியலை, நீ என்ன இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு ரொம்ப கோபமாயிட்டு அவங்க மேல சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம்னு பார்த்தோம்னா, அகலிகை கொடுக்குற சாபம் என்னன்னு பார்த்தோம்னா, நீ வந்து ஊன் உணவு உறக்கம் இன்றி கல்லாக போவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்க. இந்திரனுக்கு என்னன்னா, நீ ஆண்மையற்றவனாக, இந்த காமத்துக்காக தானே நீ வந்திருக்க, அதனால் நீ ஆண்மையற்றவனாக போவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாங்க. இந்த சாபத்திலே மனம் உடைஞ்சு போயிடுறா அகலி. அப்புறம் பல காலம் உருண்டு ஓடுது. அந்த சாப விமோச்சனம் பெறணும்னா என்ன பண்ணணும்னா, ஒரு ஆண்மையா ஒரு ஆண் மகன் வந்து, ஒரு தூய்மையான ஆண் மகன் வந்து உன்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம முனிவர் சாபம் கொடுத்துட்றாரு. அப்புறம் அப்படியே சாபம் போயிடுச்சு. பல காலம் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு, உருண்டோடிட்டே இருந்திருக்கு. திடீர் ராமர் வந்து ஒரு காட்டு வழி பாதையில போயிட்டு இருக்கும்போது பல குப்பை குப்பை செடி அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஒரு பாறை மட்டும் பளிச்சுன்னு அது மேலே அழகான ஒரு துளசி செடி வந்திருக்கு. அவருக்கு தோணிருக்கு, என்ன இத்தனை குப்பைகளுக்கிடையே ஒரு அழகான துளசி செடி வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது தான் சொல்கிறாங்க பக்கத்தில் இருந்தவங்க, அந்த பாறைக்கு சாபம் வந்திருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேருந்து நடந்ததெல்லாம் சொல்லும்போது, உன் பாதம் பட்டால் அவங்க சாபம் விலகி வந்துருவாங்க, உன் பாதத்தினால தான் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு ராமர் அந்த பாறை மேல் தன் கால்களை பதித்தவும் அந்த பாறை அழகிய பெண் உருவமான அகலிகையாக எழுந்து வந்துவிட்டது. இப்பொழுது நிறைவுற்றது. அனைவருக்கும் நன்றி.